வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல ஆஹ் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு காதல் தோல்வி ஆய்வு Jathgam பார்க்க போறோம். அதை நம்ம ரெகுலரா நிறைய ஆய்வு ஜாதகங்கள் விதிகளோட நம்ம இந்த நம்ம சேனல்ல வந்து போட்டுட்டு வரோம். அந்த வகையில இந்த காதல் தோல்வி அப்படின்ற ஆய்வு Jathgam இதுல பாக்குறோம். அதுல வந்து நம்மளுடைய எப்பயுமே சொல்ற நம்மளுடைய அஹ் சிறப்பான விதியான தசாபுத்தி ரெண்டு ஆறு எட்டு எப்படி வேலை செய்யுது, அந்த ரெண்டு ஆறு எட்டு இந்த ஜாதகத்துல எப்படி வேலை செஞ்சிருக்கு, ஒரு தசாநாதன் புத்திநாதனுக்கு ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள் பாதிக்கப்படும் அப்படின்றது நம்மளுடைய தசாபுத்தி விதி. குறிப்பா புத்திக்கு எடுத்துக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது இந்த ஜாதகத்துல எப்படி அப்ளை ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து காதல் தோல்வியாகி அதனால வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க இந்த ஜாதகர். ஓகேங்களா? அதை வந்து நம்ம இந்த ஜாதகத்துல ஆய்வு ஜாதகத்துல பார்க்கலாம். இப்ப ஒரு காதல் தோல்வி அப்படின்னாலே காதல்ல வந்து ஒரு அந்த காதலை கொடுக்குற பாவம் ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கணும். ஐந்தாம் பாவம் கெடக்கூடாது முக்கியமா. அது போல கார கிரகம் புதன், புதனும் நல்லா இருக்கணும். அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து காதலுக்கு ரொம்ப முக்கியமானது. அதே போல அப்ப நடக்கிற தசா புத்தி அதுக்கு எதிரான பாவங்கள்ல இருக்கக்கூடாது. இந்த அமைப்புகள்லாம் வந்து காதல்ல வெற்றியை கொடுக்கும். அது போல நம்ம தற்கொலை அப்படின்னு போனா நம்ம வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா அதுக்கு மூணாம் பாவத்துல ஏதாவது ஒரு வகையில கனெக்ட் கனெக்ஷன் வரணும். ஏன்னா அவங்களுடைய சுய முயற்சியில செஞ்சுக்கிறாங்க. சுய முயற்சி அப்படின்னும் போது மூணாம் பாவம் தான். அந்த மூணாம் பாவம் சம்பந்தம் இல்லாம, ஏன்னா எட்டாம் பாவத்திற்கே எட்டாம் பாவமா இருக்குது மூணாம் பாவம். அதனால மூணாம் பாவம் இல்லாம தற்கொலை சூசைடு கிடையாது அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப மூணாம் பாவம் அந்த அதுக்கு நம்ம மூணாம் பாவம் பார்க்கணும். அது போல வந்து நம்மளுக்கு ஆயுள் முடியணும் அப்படின்னா நம்மளுக்கு ஆயுள்காரன் ஆயுளோட பாவம் அப்படின்றது எட்டாம் பாவம். அந்த எட்டாம் பாவத்திற்கு பாதிப்பு தர்ற பாவங்கள் அவங்க ஜாதகத்துல இருக்கணும். எட்டாம் பாவத்துக்கு பாதிப்பை தர்றது, எட்டாம் பாவத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்கள் வேலை செய்யும் போது அந்த எட்டாம் பாவம் பாதிக்கப்படும். அப்ப எட்டாம் பாவம் அங்க எப்படி இருக்கு பார்க்கணும். இந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும். இப்ப நம்ம இந்த ஆய்வு ஜாதகத்துல ஆஹ் இந்த விஷயங்களை பார்க்கலாம். ஆய்வு ஜாதகத்தை ஷேர் பண்றேன்.
இருபத்தி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பிறந்த Jathgam இது. இருபத்தி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பிறந்த Jathgam. லக்கணம் வந்து மீன லக்கணம். லக்கணத்திலே வந்து மாந்தி இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல புதன், ரெண்டாம் இடத்துல புதன், மூன்றாம் இடத்துல சூரியன் செவ்வாய், நாலாம் இடத்துல சுக்கிரன் ராகு, அடுத்தது எட்டாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு சந்திரன், பத்தாம் இடத்துல கேது. இதுதான் இவருடைய கிரக நிலை. ஓகேங்களா? இப்ப இவருக்கு காதல் தோல்வி அப்படின்னு சொல்றோம். ஆஹ் காதல் தோல்வி அப்படின்னு சொல்றோம். இப்ப காதல் தோல்வி அப்படின்னும் போது ஐந்தாம் இடம் இவருக்கு எப்படி இருக்குன்னு பாக்குறோம். இப்ப ஐந்தாம் இடத்து அதிபதி, ஐந்தாம் இடத்து அதிபதி அப்படின்ற கிரகம் சந்திரன். சந்திரன் பலமா இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா சந்திரன் வந்து நீசமாயிருக்கிறாரு, முதல் பாயிண்ட். அப்ப சந்திரன் வந்து நீசமாயிருக்கு. ஐந்தாம் அதிபதி கொஞ்சம் பலம் இழந்து போயிட்டார், முதல் காரணம். சந்திரன் வாங்கிய சாரன்னு பாத்தீங்கன்னா சந்திரன் இதுதான் ஐந்தாம் இடம். இதுதான் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்து அதிபதி சந்திரன் கடகம். கடகம் ஐந்தாம் இடத்து அதிபதி சந்திரன் வந்து நீசமாயிட்டாரு. ஓகேங்களா? அவர் வக்கர குருவோட சேர்ந்து இருக்கிறாரு. சந்திரன் வாங்கிய சாரம் பாருங்க. சந்திரன் வந்து விருச்சிகத்துல அனுஷம் சாரம் வாங்கியிருக்கிறாரு. அனுஷம் அப்படின்ற சாரம் வாங்கி அந்த அனுஷம் யாருன்னா லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி. ஒரு கிரகத்துக்கு சாரம் வாங்கின கிரகம் அந்த கிரகத்துக்கு மறையக்கூடாதுன்னு சொல்றோம். அப்ப சந்திரனுக்கு சாரம் கொடுத்த கிரகமாவது நல்லா இருக்குதான்னு பார்த்தா அவரு லக்னத்துக்கு எட்டுல போயிருக்கிறாரு. பிளஸ் வந்து சந்திரனுக்கு மறைஞ்சு போயிட்டார். லக்னத்துக்கும் மறைஞ்சிருக்கிறாரு. அந்த காரக நம்ம அந்த லவ் பண்ண அந்த ஐந்தாம் இடத்துக்கும் மறைஞ்சிருக்கிறாரு. அப்ப ஐந்தாம் இடம் பலமா பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த சந்த அந்த சந்திரன் வாங்கிய சாரம் சனி சாரம் அப்படின்னும் போது இந்த சந்திரனுக்கு அவர் வந்து எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்காரு. சந்திரனுக்கு அஷ்டமாதிபதி சாரம் வாங்கிட்டார். இந்த எட்டாம் இடம், இந்த சந்திரன் இது ஐந்தாம் இடத்துக்கு எட்டாம் இடம். அப்ப காதலால அவமானம் அப்படின்னு இருக்கு. அதனால கஷ்டம் இருக்கு அவருக்கு. அப்ப தன் வீட்டுக்கு ஒரு கிரகம் தன் வீட்டுக்கு அஷ்டமாதிபதி சாரம் வாங்கக்கூடாது, வாங்கி மறையக்கூடாது. தன் வீட்டுக்கு அஷ்டமாதிபதி சாரம் வாங்கி த அது அமர்ந்த பாவத்துக்கு பன்னெண்டுலயும் மறைஞ்சிடுச்சு. காரக கிரகம், அதாவது கிரகமும் நீசமாயிடுச்சுங்க. கிரகமும் நீசமாயிடுச்சு. அப்ப இந்த இந்த அமைப்புல ஐந்தாம் பாவம் இந்த பாதிக்கப்பட்டிருக்குங்க. எப்பயுமே ஒரு காரக கிரகமும் ஒரு திருமணம் அப்படின்னா கிர திருமணத்துக்கான காரக கிரகமும் அந்த பாவ அதிபதியும் ஆறு எட்டா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்கு. இந்த ஜாதகத்துல சந்திரன் வந்து ஐந்தாம் அதிபதிங்க, அதுதான் காதலுக்கான பாவம். காதலுக்கான கிரகம் புதன். இது ரெண்டுமே ஆறு எட்டா இருக்கு பாருங்க. சந்திரனும் புதனும் ஆறு எட்டா இருக்கு. இந்த நீங்க எந்த ஜாதகத்துல வேணாலும் அப்ளை பண்ணி பார்க்கலாம். காரக கிரகமும் பாவ அதிபதியும் ஆறு எட்டா இருந்தா கூட அந்த பலனை நம்ம சிறப்பா அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்றோம். இதுல பாருங்க, சந்திரன் வந்து ஐந்தாம் பாவத்துக்கான அதிபதி, புதன் வந்து காரக கிரகம். இது ரெண்டுமே வந்து ஆறு எட்டா இருக்கு. இங்கேருந்து ஆறு, இங்கேருந்து எட்டு. அதனால ஆறு எட்டா இருக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு ஆஹ் அந்த அதுவும் காதல் தோல்விக்கு ஒரு காரணமா போயிடுச்சுங்க. ஓகேங்களா? இப்ப காதல் தோல்வி ஆயிடுச்சு. அவரு வந்து ஒரு இவரோட இருபத்தி மூணாவது வயசுல இரு இருபத்தி மூணு வயசு, அதாவது புதன் திசை சனி புத்தியில, புதன் திசை சனி புத்தியில இவர் வந்து இறந்துட்டாருங்க. புதன் திசை சனி புத்தியில இவர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாரு. அப்ப இவர் எப்படி அந்த புதன் திசை சனி புத்தி அப்படின்றத சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு பார்க்கலாம் இப்ப அடுத்ததா. ஓகேங்களா? இப்ப காதல் தோல்விக்கான காரணம் இதுதான். இப்ப சனி புத்தியில தான் இறந்துருக்காரு. புதன் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதன் வந்து இவங்களுடைய லக்னம், அதாவது இதுதான் புதனோட வீடு. அதாவது நடக்கிறது வந்து சனி பகவானோட புத்தி. புதன் வந்து புதனோட திசை சனி புத்தி. நம்ம புத்திநாதன் தான் மெயினா எடுத்துக்கிறோம். இந்த புத்திநாதனுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்றோம். ரெண்டு, இந்த புத்திநாதன்ல இருந்து ஆறு, இது எட்டு. இப்ப ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணும்போது இந்த ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள்லாம் எந்த பாவம்லாம் வருதோ அந்த பாவங்கள் வந்து சிறப்பா இயங்காது, பாதிக்கப்படும். இல்ல அது சார்ந்த விஷயங்களை செஞ்சுட்டு நம்மகிட்ட கேள்விக்காக வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு கிரகம் எந்த பாவத்திலிருந்து புத்தி நடத்துதோ அந்த பாவத்திற்கு ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள் பாதிக்கப்படும். அப்ப அந்த பாவ அந்த பாதிக்க அந்த பா மார்க் பண்ண பாவம் வந்து அவங்க லக்கணத்திலிருந்து எந்தெந்த பாவமோ அந்த பாவம் வந்து அது அந்த பாவம் அந்த பாவத்துல உள்ள கிரகம் அவங்களுக்கு சிறப்பான பலனை தராது. அந்த காலகட்டத்துல அந்த சார்ந்த விஷயங்கள் வந்து செஞ்சாங்க அப்படின்னா அது வந்து பாதிப்பு உள்ளாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்ப இவங்களுக்கு ரெண்டாயிரம் எட்டு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணும்போது அதுக்கு லக்கணத்துக்கு எந்தெந்த பாவமா வேலை செய்யுது அப்படின்னா அது ஆறாம் பாவமா இருக்கு, பிளஸ் மூணாம் பாவமா இருக்கு. லக்கணத்துக்கு வந்து லக்கணத்து லக்கண பாவமா லக்கண பாவம், மூணாம் பாவம், ஒன்பதாம் பாவம், இந்த பாவங்கள் தான் பாதிக்கப்படுது. இவங்களுடைய சனி புத்தி நடக்குது. சனி புத்தி நடக்கும்போது இவங்க இறந்தாங்க. அந்த சனி புத்தி ஏன் இவங்களுக்கு மாரகத்தை கொடுத்தது அப்படின்னா, அதுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்றோம். நம்ம புத்திநாதனுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்றோம். ரெண்டாம் இடம் வந்து லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடமாகவும், ஆறாம் இடம் லக்கணமாகவும், எட்டாம் இடம் வந்து லக்கணத்துக்கு மூணாம் இடமாகவும் வந்திருக்கு. அப்ப இந்த இடம்லாம் இவங்களுக்கு பாதிப்பு உள்ளாக்குது அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப இது எப்படி பாதிக்குது பாருங்க. சனி பகவான் நின்ற இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே வந்து லக்னாதிபதி இருக்கிறார். இந்த இடம் பாதிக்கப்படும் சொல்றோம். அப்ப அங்கேயே லக்னாதிபதியே அடிபடுறாரு. அடுத்து ஆறாம் இடம் மார்க் பண்றோம், அங்க லக்னம் அடிபட்டு போயிடுது. அடுத்தது எட்டாம் இடம் அப்படின்னும் போது அந்த இடத்துல செவ்வாய், அதாவது சனி பகவானுக்கு சாரம் கொடுத்த கிரகம் யாரு பாருங்க. சனி பகவானுக்கு சாரம் கொடுத்த கிரகம், சனி பகவானுக்கு சாரம் கொடுத்த கிரகம் செவ்வாய். செவ்வாய் வந்து அந்த சனி பகவானுக்கு மறைஞ்சிட்டாரு. அங்கேயே அந்த செவ்வாயும் அங்கேயே இருக்கிறாரு. அந்த மூணாம் பாவத்துலதான் செவ்வாய் சாரம் கொடுத்த கிரகம் மூன்றாம் பாவத்துல இருக்கிறதால தான் மூணாம் பாவம் தான் தற்கொலை பாவங்க. அவரே வந்து ஆறாம் லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி கூட சேர்ந்து இருந்துட்டாரு. அப்ப இந்த அமைப்புல இவர் பலமா பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அந்த புத்தியை நடத்தின சனி பகவானுடைய புத்தி ஆஹ் இந்த காலகட்டத்துல இந்த பாவங்களை வந்து இந்த பாவங்கள்லாம் மறுக்குது. அதான் ரெண்டாம் பாவம் அப்படின்றது அந்த லக்னாதிபதி அங்க இருந்துட்டாரு. அதாவது நம்ம அந்த பாவமும் பாதிக்கப்படும் சொல்றோம், அந்த அந்த அங்க இருக்கிற கிரகமும் பாதிக்கப்படும் சொல்றோம். அப்ப பாருங்க, இந்த சனி பகவான் புத்தியில வந்து காதல் காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து ஐந்தாம் அதிபதி அங்க இருக்கிறாரு, காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துருச்சு. அடுத்தது வந்து குரு அங்க இருக்கிற லக்னாதிபதி, அவருக்கே வந்து உயிரிழப்பு. அடுத்து லக்கணமே பாதிக்கப்பட்டுடுச்சு. அடுத்தது எட்டாம் பாவம், அதுல இருக்கிற செவ்வாய் சாரம் வாங்கின கிரகம் எட்டாம் பாவம் மூணாம் பாவம் அப்படின்றதாலதான் தற்கொலைக்கான எண்ணங்கள் தூண்டிடுது. இது எல்லாமே இந்த புத்தியை நடத்தின சனி பகவானுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்றோம். மார்க் பண்ற பாவங்கள் அவங்க ஜாதகத்துக்கு அவங்களுடைய லக்னாதிபதியாகவும் அவங்களுடைய லக்னாதிபதி இருக்கிற பாவமாகவும் ஐந்தாம் அதிபதி இருக்கிற பாவமாகவும் எட்டாம் அதிபதி அதாவது புத்தி நடத்துற கிரகத்துக்கு சாரம் கொடுத்த கிரகமாகவும் இருக்குது. அதனால இந்த இந்த சனி பகவான் புத்தி அவங்களுக்கு உயிர் எடுத்தது, உயிர் வந்து பறிபோனது அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம ஆயுள் ஸ்தானம் அப்படின்றது பொதுவா மாரகஸ்தானம் ஏழாம் பாவம்னு சொல்றோம். அந்த ஏழாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவம், ஏழாம் பாவத்திற்கு இதுதான் ஆயுள் ஸ்தானம். இந்த ஏழாம் பாவத்திற்கு அதுவே ஆறாம் பாவமா வேலை செய்யுது. பிளஸ் வந்து சனி பகவான் வந்து இந்த உபய நக்கலத்துக்கு பதினோராம் பாவம் மாரகன்னு சொல்றோம். அந்த பதினோராம் பாவமும் மாரகஸ்தானமாகவும் அந்த சனி பகவான் வேலை செஞ்சு இந்த ஜாதகருக்கு உயிரிழப்பை கொடுத்திருக்கிறார். ஓகேங்களா? அப்ப எப் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நீங்க புத்திநாதனுக்கு எந்த பிரச்சனைகள் எப்போ எடுத்தாலும் நீங்க புத்திநாதனுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணுங்க. அந்த புத்திநாதனுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணி மார்க் பண்ற பாவம் வந்து அவங்களுக்கு அந்த லக்கணத்துக்கு எந்த பாவமா வருதுன்னு பாருங்க. அந்த பாவத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு பாருங்க. அதெல்லாம் அந்த காலகட்டத்துல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றோம். அப்படிதான் இவருக்கு சனி பகவான் புத்தி நடந்து புதன் திசையில சனி புத்தி நடந்து அந்த புதனுக்கும் மார்க் பாருங்க. நீங்க புதனுக்கு இந்த புதனுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணாலும் இது ரெண்டா வரும், அங்கேருந்து இது ஆறா வரும், இது எட்டா வரும். திரும்ப அங்க லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்காரு. திரும்ப வந்து அந்த புதன் திசையும் புத்தியும் ஒரே நேரத்துல அந்த லக்னாதிபதியை பாதிச்சிடுது. அதனால இவருக்கு அந்த தன்மை, அதாவது உயிர் பறிபவர் அமைப்பு வந்து போச்சு. அதனால நீங்க தசைக்கு மார்க் பண்ணலாம், புத்திக்கு மார்க் பண்ணலாம், அதனுடைய வீடு ஆதிபத்திய வீட்டுக்கு மார்க் பண்ணலாம். இப்படிலாம் மார்க் பண்ணி பார்க்கும்போது ஒரு துல்லியமான பலனை சொல்லலாம். ஓகேங்களா? தசா புத்தி பலனை சொல்றதுக்கு தசா தசாவுக்கு குறிப்பா அப்ப அப்பத்திய நிகழ்வை தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்திநாதனுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணி மார்க் பண்ற பாவங்கள் அவங்கவுங்க லக்கணத்திலிருந்து எந்த பாவமா வருதோ அந்த பாவம் பாதிக்கப்படும் அப்படின்றது மாற்ற முடியாத விதி. நீங்க நிறைய ஜாதகம், நிறைய நண்பர்கள், நிறைய நேயர்கள் நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு எனக்கு ரெண்டு ஆறு எட்டு நீங்க சொன்ன போல மார்க் பண்ணி சூப்பரா ரிசல்ட் வருது அப்படின்னு நிறைய பேர் பாராட்டினாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் நம்ம ஏன்னா ஒரு தசா அப்படின்ற போது அது வந்து லைஃப் ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதாவது ஒரு புதன் திசை அப்படின்னா அது வந்து பதினேழு வருஷமும் வேலை செஞ்சுட்டே இருக்கும். பதினேழு வருஷமும் ஒரே மாதிரி நிகழ்வு நடக்குதா அப்படின்னா கிடையாது. அதுல புத்திநாதன் எப்படி இருக்கிறாரு, அந்த புத்திநாதன் எந்த பாவத்தை ஈக்கிறாரு, எந்த பாவத்தை மறுக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? அது போலதான் பார்க்கணும். இந்த ஜாதகத்திலையும் சரி, லக்னாதிபதியோட நிலை பாத்தீங்கன்னா லக்னாதிபதி வக்கரமாய் இருக்கிறாரு. அவரும் நீச சந்திரன் கூட குரு சூரியன் செவ்வாயோட பார்வையில இருக்கிறாரு. அப்ப அந்த அமைப்பே லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு இருக்கு ஒன்பதுல இருந்தாலும். ஓகேங்களா? அப்படி இந்த அமைப்பு வந்து நம்ம லக்னாதிபதியோட பலம் பலவீனத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அப்ப நடக்கிற புத்திநாதன் எந்த பாவத்தை இயக்குறாரு, எந்த பாவத்தை வந்து மறுக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். அப்ப இதுல பதினோராம் பாவம் இயங்கிடுச்சு, பத்தாம் பன்னெண்டாம் பாவம் இயங்கியிருக்கு, பிளஸ் வந்து எட்டாம் பாவம் இயங்கியிருக்கு. அந்த ஜாதகத்துல இந்த பாவங்கள்லாம் இயங்கி அவங்களுடைய லக்னம் லக்னாதிபதியை நம்ம மார்க் பண்ணும்போது ஆஹ் விரயமாகிருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்படிதான் நீங்க தசாபுத்திக்கு ரெண்டாறு எட்டு மார்க் பாவங்களை மார்க் பண்ணி நீங்க பலன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியா சரியாவே இருக்கும். ஆஹ் சரி வரலன்னா என்கிட்ட எனக்கு இதுல ஏதாவது சந்தேகம்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். ஓகேங்களா? ஆஹ் திரும்ப திரும்ப இந்த வீடியோ பாருங்க. நம்ம என்ன நிறைய ஜாதகங்கள் உதாரணங்களோட போட்டிருக்கோம். இந்த ரெண்டு ஆறு எட்டுக்கு நிறைய ஜாதகங்கள் உதாரண ஜாதகங்கள் போட்டிருக்கோம். திருமண பிரிவினை போட்டிருக்கோம், ஆஹ் ஒரு நோய்க்கு போட்டிருக்கோம், விபத்துக்கு போட்டிருக்கோம், நிறைய உதாரண ஜாதகங்கள் போட்டிருக்கோம். நம்மளுடைய Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல போய் பாருங்க, நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம அது போல தொடர்ச்சியா ஜோதிட கிளாஸ் அடிப்படையில இருந்து உயர்நிலை வரைக்கும் எடுத்துட்டு இருக்கோம். நீங்க அந்த வகுப்பு ஏதாவது படிக்கணும்னாலும் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கால் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் உங்களுக்கு யாராவது ஜாதகம் பார்க்கணும்னாலும் ஆஹ் உங்களுடைய வாட்ஸ்அப், என்னுடைய வாட்ஸ்அப் என்ன திரும்ப தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து என்ற நம்பருக்கு ஆஹ் உங்களுடைய தகவல்களை அனுப்பி உங்களுடைய பலனை தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.